ஃப்ரிட்ஜில் அடிக்கடி ஐஸ் கட்டி உறையுதா? இப்போ எங்கே மிஸ்டேக் இருக்கு பாருங்க. கை வைக்காம உடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க. நம் வீட்டு மின் சாதனங்களில் முக்கியமானது fridge. இதன் சரியான பராமரிப்பு இல்லையெனில் அது சீக்கிரமே பழுதுபட்டு செல்லும் வாய்ப்பு அதிகம். அதனாலேயே ஃப்ரிட்ஜின் குளிர்திறன் குறைவது முதல் அதன் பின்புறம் தேங்கும் தண்ணீர் வரையிலும் சில முக்கியமான பராமரிப்பு குறிப்புகளை தெரிந்து கொள்வது அவசியம். கீழே கூறப்படும் டிப்ஸுகள் உங்கள் ஃப்ரிட்ஜின் ஆயுளை நீட்டிக்கவும் மின்சார சேமிப்புக்கும் பயன்படும். fridge சரியாக குளிரவில்லை என்றால் அதனை தொடர்ந்து பயன்படுத்தாமல் உடனடியாக ஒரு எலக்ட்ரீஷியனின் உதவியை பெற வேண்டும். இது கம்ப்ரசர் பழுது போவதற்கான அறிகுறியாக இருக்கக்கூடும். ஃப்ரிட்ஜை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு செல்லும் போது அதனை இருபது நிமிடங்கள் சுவிட்சை அணைத்துவிட வேண்டும். வேறு இடத்திற்கு மாற்றிய பின் மீண்டும் இருபது நிமிடங்கள் கழித்து மட்டுமே இயக்க வேண்டும். இது இயந்திரத்தின் செயல்திறனை பாதுகாக்க உதவும். ஃப்ரீசரில் ஐஸ் கட்டிகள் உறைந்து இருந்தால் அவற்றை சரியாக சுத்தம் செய்ய வேண்டும். இல்லையெனில் ஃப்ரிட்ஜின் உள்வட்டத்தில் சிரமம் ஏற்பட்டு மின்சார செலவு அதிகமாகும். ஃப்ரிட்ஜின் பின்புறத்தில் தேங்கும் தண்ணீரில் சிறிதளவு கல்லுப்பை போட்டு இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்கு ஒருமுறை சுத்தம் செய்ய வேண்டும். இதனால் கொசுக்கள் உருவாவதை தடுக்க முடியும். இப்போது சில ஃப்ரிட்ஜுகளுக்கு ஸ்டெபிளைசர் தேவைப்படாது என்று கூறப்படுவதால் சிலர் தவிர்த்து விடுகின்றனர். ஆனால் மின்சாரத்திலும் அழுத்த மாற்றமும் அதிகமாக உள்ள காலத்தில் ஸ்டெபிளைசர் பயன்படுத்துவது சாதனத்தின் ஆயுளை நீட்டிக்க உதவும். fridge என்பது நாம் தினமும் பயன்படுத்தும் முக்கியமான சாதனமாகும். அதன் செயல்திறனும் ஆயுளும் நம் பராமரிப்பின்மையின் மீது அமையக்கூடியவை. மேலே கூறப்பட்ட ஐந்து எளிய டிப்சுகளும் நம் ஃப்ரிட்ஜை பாதுகாப்பாக நீண்ட நாட்கள் செயல்பட உதவும். இந்த பரிந்துரைகளை தொடர்ந்து பின்பற்றுவது ஒரு சிறந்த மற்றும் அறிவுடன் கூடிய பயனாளராக நாம் மாறும் வழியை திறக்கும்.
உங்க வீட்ல fridge இந்த மாதிரி இருந்தா நிச்சயமா அது ஆபத்தானதுதான். ஃப்ரிட்ஜ்ல செய்யக்கூடாத தவறுகள் என்னென்ன அப்படிங்கறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்க போறோம். டிப்ஸ் நம்பர் ஒன், முதல்ல நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், நம்ம வீட்டு சமையல் அறையில கேஸ் சிலிண்டர்ல மட்டும்தான் ஆபத்து இருக்கு அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அது தப்பு. நம்ம வீட்ல இருக்கிற ஃப்ரிட்ஜ்லயும் கேஸ் நிரப்பப்பட்ட சிலிண்டர் ஒண்ணு இருக்கும். அது சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இதன் மூலமா ஆபத்து இருக்கிறத சில பேர் தெரிஞ்சு வச்சிருக்கிறது இல்ல. நம்மளுடைய வீடுகள்ல fridge சாதாரணமா மூணு பாயிண்ட்ல ஓடுற மாதிரி வச்சிருப்போம். ஆனா சில சமயத்துல ஃப்ரிட்ஜ ஆறு பாயிண்ட்ல உயர்த்தி வச்சாலும் ஃப்ரிட்ஜுக்குள்ள குளிர்பதம் வரவே வராது. அதாவது fridge ஜில்லுன்னே ஆகாது. உங்களுடைய வீட்டு fridge எப்போ ஜில்லுன்னு ஆக மாட்டேங்குதோ அப்போ உடனே ஃப்ரிட்ஜ சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருங்க. அதுக்கப்புறம் ஒரு நல்ல மெக்கானிக் கிட்ட ஃப்ரிட்ஜ பழுது பார்த்துட்டு மறுபடியும் ஃப்ரிட்ஜ பயன்படுத்துறது தான் நல்லது. இல்லைன்னா நிச்சயமா இது ஆபத்தை உண்டாக்கும். டிப்ஸ் நம்பர் டூ, ஃப்ரிட்ஜ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாத்தணும் அப்படின்னா ஃப்ரிட்ஜ ஒரு இருபது நிமிஷத்துக்கு முன்னாடியே சுவிட்ச் ஆஃப் பண்ணிடணும். இப்போ ஃப்ரிட்ஜ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாத்திட்டு மறுபடியும் இருபது நிமிஷம் கழிச்சு தான் அந்த சுவிட்சை ஆன் பண்ணணும். அவசர அவசரமா ஃப்ரிட்ஜ ஆஃப் பண்ணிட்டு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்தி அவசர அவசரமா ஆன் பண்ணக்கூடாது.
டிப்ஸ் நம்பர் த்ரீ, நிறைய பேர் வீடுகள்ல ஃப்ரீசருக்கு உள்ள ஐஸ் கட்டியா இருக்கும். இதை கவனிக்காம அப்படியே விட்டுடுவாங்க. ஃப்ரீசருக்குள்ள ஐஸ் கட்டி அப்படியே இருந்தா Freezer ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் ஆகாம தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கும். இப்படி தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருந்தா நமக்கு கரண்ட் பில்லும் அதிகமா இருக்கும். அதே சமயம் ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்க கம்ப்ரஸர் பழுதடைறதுக்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஐஸ் கட்டிகளை கரைய விடுறதுக்கு ஃப்ரிட்ஜில் ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை நீங்க அழுத்தி விட்டுட்டா தானாவே ஐஸ் கட்டியெல்லாம் கரைய தொடங்கிரும். ஐஸ் கட்டிகளை உடைக்க கூர்மையான ஆயுதங்களை எந்த காரணத்தை கொண்டும் பயன்படுத்தக்கூடாது. டிப்ஸ் நம்பர் ஃபோர், ஃப்ரிட்ஜை சுத்தம் செய்யும் போது எந்த காரணத்தை கொண்டும் கெமிக்கல் கலந்த லிக்விடை பயன்படுத்தி சுத்தம் பண்ணவே கூடாது. முடிஞ்ச வரைக்கும் வினிகர், எலுமிச்சை பழ சாறை கொண்டுதான் ஃப்ரிட்ஜுக்கு உள்பக்கமா சுத்தம் செய்யலாம். ஃப்ரிட்ஜை எப்பவுமே சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தான் சுத்தம் பண்ணணும். ஃப்ரிட்ஜுக்கு பின்பக்கமா இருக்கிற தண்ணிய அடிக்கடி அப்புறப்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஃப்ரிட்ஜுக்கு பின்பக்கமா தண்ணி தேங்கி நிக்கிற ட்ரேவ்ல கொஞ்சமா கல்லுப்ப போட்டு வைங்க. பூச்சி பிடிக்காம கொசு வராம இருக்கும். ஃப்ரிட்ஜை சுவரோட ஒட்டி வைக்க கூடாது. சுவற்றுக்கும் ஃப்ரிட்ஜுக்கும் நடுவுல கொஞ்சமாவது கேப் இருக்கணும். டிப்ஸ் நம்பர் ஃபைவ், சில ஃப்ரிட்ஜுக்கு இப்பவும் ஸ்டெபிளைசர் அவசியம் இல்ல அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் உங்க வீட்டு ஃப்ரிட்ஜ் நீண்ட நாள் உழைக்கணும் அப்படின்னா ஒரு ஸ்டெபிளைசரை வாங்கி வைக்கிறது தான் ரொம்ப நல்லது. நம்ம வீட்டுல வச்சிருக்கிற எந்த ஒரு பொருளா இருந்தாலும் அதுல இருக்க நல்லதை நாம தெரிஞ்சு வச்சுக்கிறத விட அதால வரக்கூடிய ஆபத்துகளை முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சிருக்கிறது தான் புத்திசாலித்தனம் அப்படிங்கிற ஒரு கருத்தோட இந்த பதிவை நாம நிறைவு செஞ்சுக்கலாம்.